ஒரு சீடன் குரு கிட்ட கேட்டானா, குருவே, நல்லதை படைத்த ஆண்டவன் தானே இந்த உலகத்தில் கெட்டதையும் படைச்சிருக்காரு. அப்போ நல்லதை மனதார நம்ம ஏற்றுக்கும் போது தீயவைகளை மட்டும் ஏன் நம்ம புறக்கணிக்கிறோம் அப்படின்னு கேட்டானா. அதற்கு அந்த குரு சிரிச்சுக்கிட்டே, அது அவரவர் விருப்பம்பா அப்படின்னு சொன்னாராம். அன்னைக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது எல்லா சீடர்களுக்கும். அந்த சீடனுக்கு இரண்டு கிண்ணங்கள் வைக்கப்பட்டது. ஒரு கிண்ணத்தில் மாட்டுப்பாலும் இன்னொரு கிண்ணத்தில் மாட்டு சாணமும் வைக்கப்பட்டிருந்துச்சு. இதை பார்த்த உடனே சீடன் அதிர்ந்து போனான். குரு சிரிச்சுட்டே சொன்னாராம், இந்த இரண்டுமே மாடுகளிடமிருந்து கிடைத்த பொருள் தான். பாலை நீ மனதார ஏற்றுக்கொள்ளும் போது ஏன் இந்த சாணத்தை நீ ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு கேட்டாராம். அந்த சீடனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. குரு பின்தொடர்ந்தாராம், பால் போன்ற நல்ல பொருட்கள் நம்ம வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையும் அடுத்த முன்னேற்ற பாதைக்கும் எடுத்து செல்றதுக்கு தேவையான நன்மைகளை தருவது. அதே மாதிரி மாடுகளிடமிருந்து கிடைத்த சாணத்தை நம்ம எப்படி மண்ணில் போட்டு உரமாக்கி அதை பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய தீமைகள் அனைத்தையும் மண்ணில் புதைத்து அதில் கிடைத்த பாடத்தை வைத்து நம் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்ல வேண்டும். நம்ம வாழ்க்கையில் நன்மை தீமை ரெண்டும் கலந்து தான் இருக்கும். எதை நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம சரியான முறையில் தேர்ந்தெடுத்து செல்ல வேண்டும்.